குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று குண்டலகேசி. அதில் அமைந்த எட்டாவது பாடல் யமனிடமிருந்து தப்ப இயலாது. அரவினம் அரக்கர் ஆழி அவைகளும் சிறிது தம்மை மருவினால் தீய ஆக வரம்பில் காலத்துள் என்றும் பிரிவிலம் ஆகி தன் சொல் பேணியே ஒழுகும் நங்கட்கு ஒரு பொழுதும் இரங்க மாட்டா கூற்றின் யார் உய்தும் என்பார். அரவினம் அப்படின்னா பாம்பு கூட்டம், ஆலி அப்படின்னா சிங்கம் போன்ற ஒரு விலங்கு, மருவினால் அப்படின்னா பழகினால், வரம்பில் அப்படின்னா எல்லையற்ற, பிரிவிலம் அப்படின்னா பிரியாது, பேணி அப்படின்னா மதித்து, ஒழுகும் அப்படின்னா நடக்கும், கூற்று அப்படின்னா யமன், உய்தும் அப்படின்னா தப்புவோம், கொல்லும் பாம்பு, கொடிய அரக்கர், வலிமை மிக்க சிங்கம் போன்ற விலங்குகள் இவற்றோடு சில காலமே நாம் பழக நேரிட்டாலும் அவை பழகிய நம்மிடம் அன்பு காட்டும், தீமை செய்யாது. ஆனால் கூற்றுவன் காலங்காலமாக பிரியாது, அவன் கட்டளையை மீறாது, அதனை ஏற்று அதன்படி நடக்கும் நம்மேல் இரக்கப்பட மாட்டான், நம்மை தப்ப விட மாட்டான். யமனிடமிருந்து எவர் தப்பி பிழைக்க இயலும்? யாராலும் இயலாது.